சிலர் சொல்லுவாங்க, நாங்கள் தான் ஏன் அதுக்கு செங்கல்லாம் வாங்கி கொடுத்தோம், நாங்கள் சபையா?
சிலர் சொல்லுவாங்க, சபையா
செங்கல் வாங்கி கொடுத்தா சபை இவங்களுக்கு சொந்தம். I don't know. சிலர் சொல்லுவாங்க, எங்கள் தாத்தா காலத்திலேருந்து கமிட்டியில் நாங்கள் தான் இருக்கிறோம், அந்த மண்வெட்டியை நீங்கள் தான் சுமக்கிறீங்க.
சிலர் சொல்லுவாங்க, இருக்கிறோம்,
This is also true. நாங்கள் எல்லாமே ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்ததா முதல் ஆளாக காணிக்கை கொடுத்தது நாங்கள் தான்யா தெரியுமா? அநேக காரணங்களை சொல்லி அது நிமித்தம் தேவனுடைய சபையை தம்முடைய சபையாக நினைக்கிற ஒரு பெரும் கூட்டம் தான் இன்றைக்கு சபைக்குள்ளேயும் அவர்களால் தடை, சபை விட்டு சபை வெளியே தேவனுடைய சுவிசேஷத்தை பகிர்ந்து கொடுப்பதற்கும் ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு போவதற்கும் தடை என்று நான் தைரியமாக சொல்ல முடியும்.
சொல்லி அது நிமித்தம் தான் தடை, வெளியே கொடுப்பதற்கும் சொல்ல முடியும்.
இந்த வசனத்திலே பவுல் தெளிவாக சொல்லுகிறார்.
சொல்லுகிறார், நடவடிக்கைகள்,
அப்போஸ்தலர் நடபடிகள் அவருடைய வார்த்தைகளையும் அவர் எழுதின பனிரெண்டு நிருபங்கள், சிலர் பதிமூன்று என்பார்கள், நான் அதை பனிரெண்டு என்று விசுவாசிக்கிறேன்.
வார்த்தைகளையும் என்பார்கள். விசுவாசிக்கிறேன்.
அந்த பனிரெண்டு நிருபங்களிலேயும் பவுல் படுத்த பாடுகளையும் வேதனைகளையும் உபத்திரவங்களையும் அடிகளையும் நீங்கள் கவனித்து பார்த்தீர்கள் என்றால்,
நிருபங்களிலேயும் பாடுகளையும் வேதனைகளையும் உபத்திரவங்களையும் அடிகளையும் பார்த்தீர்கள் என்றால்,
எந்த இடத்திலேயாகிலும் இத்தனை பாடுபட்டு இத்தனை வேதனையோடு இத்தனை உபத்திரவங்களின் மத்தியில் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களை விசுவாசத்தில் கொண்டு வந்து ஒரு பட்டணத்தை விட்டு இன்னொரு பட்டணத்துக்கு ஓடி போய் கடையிலே கடைசியிலே தலை துண்டிக்கப்படுகிற அளவுக்கு பவுல் போய் பல நாடுகளிலே சபையை ஸ்தாபித்த பவுல் ஒரு இடத்தில் கூட இது என்னுடைய சபை என்று சொல்லவில்லை.
இடத்திலேயாகிலும் வேதனையோடு கொண்டு வந்து ஓடி போய் கடைசியிலே அளவுக்கு பல நாடுகளிலே சபையை ஸ்தாபித்த பவுல் சொல்லவில்லை.
நான் உண்டாக்கினது, நான் கொண்டு வந்தது என்கிற அந்த திமிரான பேச்சு எத்தனை பேருடைய சபைகளிலே ஓங்கி ஒலிக்கிறது என்பதை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கலாம்.
சபைகளிலே
ஆனால் இங்க வேத வசனத்திலே அவர் மூப்பர்களை கூப்பிட்டு, அதாவது அங்கே இருக்கிற பாஸ்டர்ஸ் என்று சொல்ல வேண்டும்.
கூப்பிட்டு, சொல்ல வேண்டும்.
எபேசு சபையிலே மூப்பர்களை நியமித்தார்கள் அல்லவா, டீக்கன்ஸ் என்று நாம் சொல்லுவோம். ஒருவேளை அவர்கள் கையில தான் சபைகளை கொடுத்திருந்தார்கள்.
ஒருவேளை கொடுத்திருந்தார்கள்.
அவர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு உணர்த்து வைக்கிற ஒரு கூறிய காரியம் அங்கே ஒரு பெரிய காரியத்தை தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்த சபை.
காரியத்தை தேவன்.